To react to major crises like the COVID pandemic.
Adhya வந்து ஒன்லி சைல்டு அப்படிங்கிறதுனால அவளுக்கு வந்து எல்லாத்துக்கும் கம்பெனி தேவைப்படும். மெயினாக வந்து இப்போ லீவ் அப்படிங்கிறதுனால டெய்லியும் வந்து விளையாடுறதுக்கு என்னை வந்து கேட்டுகிட்டே இருப்பாள். ஸோ அவளோட உட்காந்து விளையாடுறது எனக்கு எது ரொம்ப பிடிக்கும்னா, இந்த மாதிரி வெளியே போய் உட்காந்துட்டு இந்த பபிள்ஸ் வந்து பாப் பண்ணி விளையாடுறது எனக்கும் அத்யாவுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஷாப்பிங்க்கு மால் போனும்போது நான் இந்த செடார் ப்ரீஸ் வாங்கியிருந்தேங்க. உங்களுக்கு ஸ்மெல் வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. எப்போவுமே நம்ம அம்மாங்க வந்து வீட்டுக்கு வந்தாங்கன்னா நாம் ரொம்ப லேசி ஆகிடுவோம். ஸோ அப்படி தான் நானும் ரொம்ப லேசி தான் ஆகிட்டேன். ஸோ கீழே போயிட்டு அம்மாவுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு போயிருந்தா கிச்சனில் ஒரே சத்தம், யாருடா அப்படின்னு போய் பார்த்தா குட்டி மேடம் தான் வந்து அம்மாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சந்தகம் தான். ஸோ லெமன் வந்து பண்ணிட்டாங்க. காரம் தான் எனக்கு பிடிக்கும் ஸ்வீட்டை விட. பட் அத்தியாவுக்கு வந்து கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுட்டு அவங்க வந்து தேங்காய் பாலும் சர்க்கரை பாகும் போட்டு சாப்பிட்டுட்டாங்க. அண்ட் இந்த டோஃபுக்கு வந்து எக்ஸ்பிரேஷன் டேட் வந்து நாளைக்கோட முடியுது. அதனால் இதை நான் சமைக்காமையே வச்சுருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து இதை சமைச்சிட்டு இன்றைக்கி கட்லெட்டும் நான் வந்து போட்டு தரலாம் எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அம்மா வந்து லஞ்ச் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ சரி நம்ம ஸ்நாக் ஐட்டம்லாம் பண்ணலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் வந்து கட்லெட், இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் வந்து டோஃபு அண்ட் கட்லெட், இது ரெண்டும் தாங்க பண்ண போகிறேன். வெஜ் கட்லெட் ரெசிப்பியும் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து ப்ரிப்ரேஷன் தான் பண்ணிகிட்ருக்கிறேன். நம்ம அம்மா வீட்டுக்கு வந்தாலே நமக்கு வந்து அவங்க சமையலை தான் வந்து சாப்பிட தோணும். ஸோ எத்தனை பேர் வந்து ரொம்ப லேசி ஆகிடுவேன், எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தாங்கன்னா என் ரொட்டீனே ஸ்பாயில் ஆகிடும் அப்படின்னு எத்தனை பேர் ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
அவருக்கு டெய்லியும் எக் சாப்பிட்ற ரொம்ப பிடிக்கும். அதனால் ஜஸ்ட் வந்து சில்லி பவுடர், சால்ட், பெப்பர் போட்டு ஒரு பெப்பர் ஆம்லெட். ஆல்ரெடி நான் வந்து பாயில் பண்ணி வச்சுருந்தேன். 2 பொட்டேட்டோ 2 கேரட் வந்து நான் எடுத்துக்கிறேன் இந்த வெஜ் கட்லெட்க்கு. ஸோ இது எல்லாத்தையும் நல்லா மேஷ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அது எல்லாத்தையும் போட்டுட்டு எனக்கு சால்ட்டு, அப்புறம் சில்லி, க்ரீன் சில்லிஸ் நீங்கள் போடலாம். பட் நான் க்ரீன் சில்லிஸ் போடல, அதியா பாப்பா காரம் சாப்பிட மாட்டான்னு சொல்லிட்டு நான் வந்து அதை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டேன். அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து போட்டிருக்கேன் நான். அதுக்கப்புறம் எல்லா மசாலா, கொரியாண்டர் பவுடர், கரம் மசாலா, மஞ்சத்தூள், சில்லி பவுடர், இதையெல்லாம் போட்டுட்டு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் வந்து மீடியம் ஸ்பைஸ் தான் பண்ண போகிறேன். அண்ட் கார்ன்ஃப்ளவர் வந்து 2 டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் ஒரு பெரிய 1 இல்லை 2 டேபிள் ஸ்பூன் பிரெட் க்ரம்ஸ். ப்ரெட்டை நான் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு, டோஸ்ட் பண்ண ப்ரெட்டை வந்து அரைச்சிட்டு அதை பவுட்ரு பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸ் ரெடி பண்ணிட்டேன். ஸோ இதை வந்து ப்ரெட் க்ரம்ஸை உள்ளே போட்டுக்கிறனால பைண்டிங் நல்லா இருக்கும். ஸோ இதை வந்து கிறிஸ்பியாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஸோ வந்து ஏன் இந்த சின்ன வடக்கல் வச்சுருக்கேன்னா, எண்ணெய் கம்மியாக விட்டால் போதுங்க. நீங்கள் ஷாலோ ஃப்ரை பண்ணலாம். ஷாலோ ஃப்ரைக்கு எவ்வளோ எண்ணெயோ அதுதான் இதுலேயும் இருக்குது. பட் இது வடக்கல் சின்னதாக இருக்கிறனால கொஞ்சம் எல்லா பக்கமும் நல்லா வெந்து ஃப்ரை பண்ணி தந்துடும் ஈவனாக. அதனால் நான் இது மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ சுட சுட நமக்கு veg cutlet ready. Tofu ஃப்ரைக்கு வந்து ஃபஸ்ட்டு டோஃபுவை ஃப்ரை பண்ணி வச்சுட்டேங்க. அதுக்கப்புறமா நானே சில்லி பேஸ்ட் ரெடி பண்ணிட்டேன். Tomatoes 2 medium size tomatoes, red chilli, garlic இதெல்லாம் போட்டு அதை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டேன் பேஸ்ட் மாதிரி. அதுக்கப்புறம் அதில் சால்ட் போட்டாச்சு. சால்ட் போட்டுட்டு நான் என்ன பண்ணேன், டோஃபு ஃப்ரை பண்ணும்போது ரொம்பவுமே ஸ்பாஞ்சியாக இருந்ததுனால அந்த டோஃபு ஃப்ரை பண்ணும்போது அந்த க்ரம்பிள்ஸ் மாதிரி நிறையா இருந்தது. ஸோ அதையும் நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதை போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சோயா சாஸ் 1 டீஸ்பூன் இதெல்லாம் போட்டுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டேன். கேப்சிகமும் அதில் போட்டிருந்தேன் டோஃபுவில். நம்ம பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வறுவல் பண்ணியிருந்தாங்க, சாம்பார், முருங்கைக்காய் சாம்பார் பண்ணியிருந்தாங்க. அம்மாவோட சாம்பார் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சாம்பார்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் என்ன மாதிரியே ஒரு சாம்பார் ரசிகை அப்படின்னா கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கட்லெட் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் வந்து கட்லெட்டில் ஆனியன்ஸே போடல. ஏன்னா அத்திய பாப்பா ஆனியன்ஸை சாப்பிட மாட்டா, காரம் சாப்பிட மாட்டா. ஆனால் பார்த்திங்கன்னா அவளை தவிர எல்லோரும் சாப்பிட்டாங்க, எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. பட் அதியா மட்டும் சாப்பிடல. எங்கள் அம்மா சொன்னாங்க இதுதான் கர்மா அப்படிங்கிறதுன்னு. ஏன்னா சின்ன வயசில் எங்கள் அம்மா எவ்வளவோ வெரைட்டி புதுசு புதுசாக வந்து டெய்லியும் ரெசிபீஸ் ட்ரை பண்ணுவாங்க, எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க. நான் வந்து சாப்பிடவே மாட்டேன். அதியா போலவே தான் எது ட்ரை பண்ணாலும் நான் சாப்பிட மாட்டேன். எனக்கு சாப்பிட்டதே எனக்கு ஒரு டேஸ்ட் பிடிச்சுன்னா அது மட்டும்தான் நான் சாப்பிடுவேன். ரொம்ப பிக்கி ஈட்டர் தான் நான். ஸோ அதியாவும் என்னை போல தான், புதுசாக இருந்தால் ட்ரை பண்ணுறது இல்லை. ஸோ அது வந்து அடடா லைஃப் வாழ்க்கை ஒரு வட்டம்டா, விஜய் பட டயலாக் மாதிரி எனக்கே திருப்பி வந்துடுச்சு. சிறகடிக்க ஆசையில் இந்த மனோஜ் வந்து மாட்டிக்கிற மாதிரி இருக்கான். ஸோ இது பார்க்குறக்காக அது சீரியல் சைடில் ஓடிட்டுருக்கு. அண்ட் இன்றைக்கி டெய்லி ஒரு ஒரு கேமு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஸ்னேக் அண்ட் லேடர் தான் வந்து விளாண்டுட்ருக்கோம்.
I'm gonna lead. Yeah.
Tea coffee ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து இப்போ அம்மாவுக்கு வந்து அம்மா காஃபியை விட டீ தான் வந்து லைக் பண்ணுவாங்க. ஸோ அம்மா கூட சேர்ந்துட்டு 3 டைம்ஸ் இந்த டீ கொடுத்தா கூட குடிக்கிற அளவுக்கு வந்துட்டேன். எனக்கும் அம்மாவுக்கும் குட்டி காஃபி மக்கில் டீ சுட சுட. அண்ட் லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தேங்க, பிரிண்டர் வந்து எங்கள் பிரிண்டர் வந்து ஒர்க் ஆகிறதில்லன்னு சொல்லிட்டு, அதனால் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ புது பிரிண்டர் வந்தாச்சு. இதை செட் பண்ணிவிட்டு ஒர்க் ஆகுதான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்த்துடணும். அண்ட் யாரும் வந்து அலாம் ஆக வேண்டாம், நான் ட்ரைவ் பண்ணும்போது வீடியோஸ் எடுக்க மாட்டேன். பட் இது வந்து ஷூட் பண்ணதுக்கு என்ன ரீசன்னா, ஜஸ்ட்டு நான் ரிவர்ஸ் தான் எடுக்கிறேங்கிறனால சைடில் வச்சுருந்தேன். ஸோ அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட் பண்ணிடுச்சு. என் பாப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து ப்ளே டேட் ப்ளஸ் வந்து டேக்கோ நைட் அந்த மாதிரி பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு, ஸோ மூவியும் போட போகிறாங்கன்னு சொல்லிட்டு, அதனால் அதியா பாப்பாவை கூட்டிகிட்டு இப்போ அவள் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு தான் போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நாங்கள் வால்மார்ட்டில் ஸ்டாப் பண்ணியிருந்தோம். நிறைய அழகழகாக இருந்ததுங்க. ஆனால் என்ன பிரச்சனைனா ஃப்ரண்ட்டில் தான் வைக்கணும். ஃப்ரண்ட்டில் வைக்கும்போது சம்டைம்ஸ் வந்து இந்த மான் வந்து சாப்பிட்டுட்டு போயிடுது. அதுவும் இல்லாமல் எப்பவுமே அவரை கேட்டுட்டு தான் நான் வந்து செடியெல்லாம் வாங்குவேன். ஏன்னா அவருக்கு கார்டனிங்னா ரொம்ப பிடிக்கும். கார்டனிங் பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருப்பாங்க. அதனால் நெக்ஸ்ட் டைம் அவரோட வந்து ஒன்று செலக்ட் பண்ணி வாங்கிக்கலான்ட்டு நான் ஜஸ்ட் பார்த்துட்டு கிளம்பிட்டேன். இது வந்து செம்பருத்தி. நம்ம ஊரில் இருந்தால் அது கோலிவுட் செம்பருத்தி. பட் இங்கே இருக்கிறனால அதுக்கு பேர் வந்து ஹாலிவுட் செம்பருத்தி அப்படின்னு நானே நினைக்கிறேன். நான் உங்கள் வீட்டில் வந்து வாட்டர்மெலன் ஜூஸ் அப்படியே ப்ராப்பர் வந்து மெக்சிகன் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. சீஸ் இருந்தது, அப்புறம் இந்த டாக்கோ ரேப்ஸ் இருந்தது, அது பண்ணுறக்கு சால்சா இருந்தது, கார்ன் இருந்தது, அப்புறம் சிக் பீஸ், அப்புறம் அழகாக க்யூட் குட்டி குட்டியாக சைன் போர்ட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு thank you. Thanks for வாட்சிங். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் எபிசோடில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Bye, take care.